தமிழ்நாடு நீர்வள ஆதாரத்துறை மூலம் ஒன்பது இடங்களில் அரசு மணல் குவாரிகள் அமைக்கும் முடிவை மனதார வரவேற்பதாக தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சங்கங்களின் கூட்டியக்கம் தெரிவித்துள்ளது சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டியக்கம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தீனன் செய்தியாளர்களை சந்தித்தார் இயற்கை ஆர்வலர்கள் பாதுகாவலர்கள் என்ற பெயரில் சிலர் மக்களையும் அரசு அதிகாரிகளையும் திசை திருப்பி ஆற்று மணல் அள்ளினால் வெள்ளம் ஏற்படும் என கூறி எம்சாண்ட் நோக்கி மக்களை திருப்புகின்றனர் எம்சாண்டை காட்டிலும் ஆற்றுமணலே நல்லது மணல் இயற்கையாகவே மழையால் உற்பத்தி செய்யப்படும் நிலையில் மணல் திருட்டு என இயற்கை ஆர்வலர்கள் திசை திருப்பி மலைகளை உடைத்து வியாபாரம் செய்கிறார்கள் மலையை வெட்டினால் மீண்டும் மலையை உருவாக்க முடியுமா இதனால் பல்வேறு மலைகள் அழிக்கப்பட்டுள்ளது எனவே எம்சான் தரமும் கேள்விக்குறியாகி உள்ளது அதை உற்பத்தி செய்வதற்கு பல லட்சக்கணக்கான லிட்டர் நீர் வீணடிக்கப்படுகிறது எரிபொருள் மற்றும் புகை மாசு ஏற்படுகிறது எனவே தமிழ்நாடு அரசு நீர்வள ஆதாரத்துறை மூலம் அரசு மணல் குவாரி அமைக்கும் முடிவை மனதார வரவேற்பதாக தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து அன்றைய அரசு அதற்கு பிறகாக மாறி மாறி வந்த அனைத்து அரசுகளும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆற்று படுகைகளிலும் மணல் குவாரிகளில் மணலை மக்களுக்கு தந்து கொண்டிருந்தார்கள் எனவே தரமான கட்டிடங்கள் தமிழ்நாடு முழுவதும் உருவாக்கிக் கொண்டிருந்தது அதே போல அனைத்து லாரி உரிமையாளர்களும் அந்த மணல் குவாரியை நம்பி தங்களுடைய தொழிலை செய்ததன் காரணமாக மிக சிறப்பான வகையில் எங்களுடைய லாரி தொழிலும் நடந்து கொண்டிருந்தது ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மணலுக்கு மாற்று என்சான் என்கின்ற அடிப்படையில் மிக முக்கிய அதன் மூலமாக இன்றைக்கு இந்த மணலை பல்வேறு அரசியல் கட்சிகள் அல்லது பல்வேறு சமூக ஆர்வலர்கள் என்கின்ற நடமாடுகின்ற நண்பர்களுடைய தவறான வழிகாட்டுதலின் காரணமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மணல் பாறைகள் படிப்படியாக நிறுத்தப்பட்டு பல நீதிமன்ற வழக்குகள் தொடுக்கப்பட்டு கடந்த இருபது மாதங்களாக முற்று முழுவதுமாக தமிழகத்தில் மணல் குவாரிகள் இயங்காமல் நிறுத்த வைக்கப்பட்டது இதன் காரணமாக இந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மலைகள் முழுவதுமாக வெற்றிப்பட்டுள்ளது குறிப்பாக இயற்கை ஆர்வலர்கள் என்று சொல்லக்கூடிய நமது உறவுகள் மணல் மழை வருகின்ற பெருவெள்ளத்தின் பொழுது இயற்கையாகவே மணல் இயற்கையாகவே உருவாக்கி தரமாக கொடுக்கப்படுகிறது இந்த இயற்கை வளத்தை பயன்படுத்தி தமிழகம் முழுவதும் தரமான கட்டிடங்கள் உருவாவதை தடுத்து என்சான் தயாரிக்கிறார்கள் என்கின்ற பெயரில் அந்த என்சான் தயாரிப்பதற்கு லட்சக்கணக்கான லிட்டர்கள் நீரை பயன்படுத்தியும் புகை மாசு ஏற்படுத்தியும் பல கோடி ஆண்டுகளாக உருவாக்கம் உருவாகி இருக்கக்கூடிய நம்முடைய மலைகளை உடைத்து குறிப்பாக கொண்டிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்லக்கூடிய அந்த தமிழ் கடவுளுடைய அடையாளத்தை தமிழருடைய வரலாறை அழித்தொழிக்கின்ற வகையில் அனைத்து மலைகளும் இன்றைக்கு வெற்றி எடுக்கப்பட்டிருக்கிறது அது மட்டுமல்லாது மணல் தரமானது மணலுக்கு மாற்று என்று சொல்லக்கூடிய முழுவதும் தரமற்றதாக இருக்கிறது இந்த நிலையில் பல்வேறு போராட்டங்களை இந்த லாரி உரிமையாளர்கள் கடந்து வந்து பல்வேறு நீதிமன்ற வழக்குகளை எதிர்கொண்டு இன்றைக்கு தமிழக அரசு குறிப்பாக நீர்வள ஆதாரத்துறை தமிழகத்தில் ஒன்பது இடங்களில் மணல் வாய் திறக்கலாம் என்கின்ற நல்ல ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார்கள் எனவே எங்கள் நார் உரிமையாளர் சங்கம் சார்பில் முதற்கன் நாங்கள் தமிழக அரசுக்கும் நீர்வள ஆதாரத்துறைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்